நான் சர்வாதிகாரி, சாட்டையை கையில் எடுப்பேன் என்று கூறினார். அதுக்கப்புறம் என் கட்சி அது யாரும் அது கேட்கவே இல்லை. இவர் சொல்கிறது யாருமே கேட்கறது கிடையாது. என் கட்சிக்காரர்கள் செய்யும் தவறால் எனக்கு தூக்கம் வரவில்லை. அப்புறம் பார்த்தார், நம்ம ஆளுங்க தான் கேட்கல, என்னடா பண்ணலான்னு பார்த்தா, மற்றவர்களை பார்த்து சீண்டி பார்க்காதீர்கள், திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தால் தாங்க மாட்டீர்கள், எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும், இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை. தன்னை சுற்றி இருக்கவங்களை அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் எதிரிகள் பேரில் பாய்கிறார். அவரை பார்த்து வருத்தமாக இருக்குது எனக்கு சில சமயம் பார்த்தா. அவர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கட்சியில் அந்த மாதிரி ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைமை இல்லாதனால இது ஒரு அராஜக கட்சியாக மாறி வருகிறது. ஒரு காலத்தில் ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் இருந்தால் இதை கண்ட்ரோல் பண்ணுவார் என்றால் நம்மளால் சொல்ல முடியுது. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. ஆபத்தான நிலைமையில திமுக மாத்திரம் இல்லை, தமிழ்நாடும் அதனால் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறதுன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. இங்கே இந்த சசி தரூர் இருந்திருந்தால் இதை பற்றி பதில் கூறியிருப்பார் அவர் எதிர. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் கொடுக்குற வரியில் 29% தான் நமக்கு வருது அப்படின்னு கூறியிருக்காங்க. இது அப்பட்டமான பொய். இதை வந்து அவங்க நிர்மலா சீதாராமன் அழகாக சொல்லியிருக்காங்க. அவங்க இதை வந்து மத்திய அரசு கொடுப்பதோ இல்லது மாநில அரசு, அது மாநில மத்திய அரசுக்கு கொடுத்து மத்திய அரசுக்கு திருப்பு கொடுப்பதோ இல்லை, அது ஃபைனான்ஸ் கமிஷன் தான் முடிவு பண்ணுறாங்க. அதை பற்றி சசி தரூர் கூறியிருந்தார். ஃபைனான்ஸ் கமிஷன் என்பது பல மாநிலங்களை அவங்க ஆலோசனை கேட்டு தான் அவங்க என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்க. அவர் சொன்னார், அந்த மாநிலங்களில் ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாநிலங்களுக்கு அதிகமாக பணம் போகிற மாதிரி ஒரு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாதிரி ஒரு மாநிலம், உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு மாநிலம், பீகார், அந்த வடமேற்கு பகுதிகள், அது எல்லாம் நம்ம எதிரிகள் அந்த மாநிலங்களை தாக்கக்கூடிய மாநிலங்கள், உத்தராகண்ட் இதெல்லாம். அந்த மாநிலங்களுக்கு உதவி அதிகம் கொடுக்கவில்லை என்றால் நாட்டினுடைய பாதுகாப்புக்கே ஆபத்து. இதை நாம் வந்து வெறும் அரசியலாகவோ பொருளாதார ரீதியாகவோ மாத்திரம் பார்க்கக்கூடாது. இதில் வந்து நாட்டினுடைய பாதுகாப்பும் இதில் இருக்கிறது என்பதை சசி தரூர் போன்றவர்கள் உணர வேண்டும். அவர் இருந்திருந்தால் அவர் முன்னால் கூறியிருப்பேன். ரெண்டாவது, இதை நம்ம தமிழ்நாட்டில் வந்த வெள்ளத்தை பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று இவர் மனு கொடுத்திருந்தார். பேரிடராக அறிவிப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று ஐக்கிய முன்னணி அரசு எந்த அரசில் திமுக பங்கேற்றதோ அதுவே 2013 உத்தராகண்டில் 5700 பேர் மூழ்கினார்கள். பெரிய வெள்ளம்.
அதை பேரிடரை அறிவிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்தது. அப்போது திமுக பங்கேற்ற ஐக்கிய முன்னணி அரசு கூறுகிறது, அதற்கு சட்டத்தில் வழி இல்லை, அந்த மாதிரி சட்டம் இல்லை. எந்தெந்த இடத்துல ஒரு பேரிடர் நடக்கிறதோ அங்கே போய் ஆய்வு செய்து அதற்கு வேண்டிய பணம் கொடுப்பார்கள். கேரளாவுக்கும் அப்படி தான் நடந்தது, எல்லா மாநிலங்களுக்கும் அப்படி தான் நடந்தது. அதை வைத்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது என்று கூறுவது அது முற்றிலும் தவறு. அதை வந்து நம்ம பத்திரிகைகளும் அதை எடுத்து எழுதுவதில்லை. பெரிய எதிர்கட்சி இப்போ அண்ணாமலை ஒருத்தர் இருக்காரோ, ஏதோ பேச்சு நடக்குது, இல்லைன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சித்தாந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக வாரிசு அரசியலாக மாற்றினார் கருணாநிதி. அவர் ரொம்ப அழகாக நைஸாக பண்ணுவார் எதை பண்ணாலும். நான் தான் நினச்சிருந்தேன் இவருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தாக்கா நாடு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு கூட நான் நினைச்சேன். அந்த மாதிரி ஒரு அறிவு கூர்மை, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தனக்கு எதிரான விஷயத்தை கூட தனக்கு எப்படி சாதகமாக மாற்றுவது என்பது அவர் அழக்கூட அழுவார் சில சமயம். அந்த மாதிரி நான் ஒரு 1967 தான் நினைக்கிறேன் ஒரு மீட்டிங், ஒரு ஏழை எப்படி இருப்பான்னு வர்ணிச்சார் சார். ஆடி போட்டேன் நான். அது ஒரு ஏழை கேட்டார்னாக்க நம்ம இவ்வளோ அழகாக, அவருக்கும் ஏழ்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் ஏழையை வர்ணிக்கிறத அப்படி வர்ணிச்சார் அவர். அதனால அவருக்கு ஒரு இம்மென்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஆசாமி. அவர் என்ன பண்ணார்? திமுக ஒன்றும் சங்கரமடம் அல்ல வாரிசு யார் என்று கூறுவதற்கு, இப்படிதான் ஆரம்பிச்சார். ஆனால் வாரிசு அவர் நியமிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் ஆரம்பிச்சது எப்படி ஆரம்பிச்சார்? நானா வாரிசா? அங்கிருந்து அடுத்தது, ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போட்டியின் போது ஸ்டாலின் பெயரை நிச்சயமாக முன்மொழிவேன். கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன் அவர் பெயரை முன்மொழிந்து விட்டதால் நான் அதை ஆதரிக்கிறேன். எவ்வளவு கிளவரா மாத்திர பாருங்க. இது 2013. இறுதியாக அவர் மு க ஸ்டாலின் முதல்வராவதற்கு வாய்ப்பு வர வேண்டும் என்றால் இயற்கை எனக்கு ஏதாவது செய்தால்தான் உண்டு. 2016 உயிர் எழுதிட்டு வரப்போ 30 வருஷம் ஆச்சு சார். இந்த கடமை உணர்வோட இந்த கட்சிக்கு உயிரை கொடுக்கிற தொண்டர்கள் இவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தன் குடும்பத்துக்கு சாதகமாக கொண்டு வந்து தன் புள்ள கையில் கொடுக்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்த கடமை என்பது கட்சிக்கு இல்லை குடும்பத்துக்கு என்று மாற்றின ஒரு பெரிய பெருமை அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டு அவருக்கு உண்டு. ஆனால் ஸ்டாலின் கிட்டேருந்து உதயநிதிக்கு ஒரே ஒரு ஆண்டில் முடிஞ்சு போச்சு சார். 2014 உதயநிதி சொல்கிறார், எனக்கு அரசியல் ஆசை இல்லை, 2016 சன் டிவி இன்டர்வியூவில் ஸ்டாலின் சொல்கிறார், என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள். 2019 உதயநிதி இளைஞரணி செயலாளராகிறார். 2018 எந்த சூழலிலும் நான் தேர்தலில் நிற்க மாட்டேன். 2021 தேர்தலில் போட்டியிடுகிறார். 2022 அமைச்சராக எனக்கு ஆசை இல்லை, மே மாதம். நவம்பர் மாதம் அமைச்சராவேன் என்பது வதந்தி. 2022 டிசம்பரில் அமைச்சர் ஆனார் அவர். எப்படி ஒரு அப்படியே ஒரே வருஷத்தில் அந்த கட்சியினுடைய சொரூபமே, அதாவது கருணாநிதி எவ்வளோ கூச்சப்பட்டு கஷ்டப்பட்டு தயக்கப்பட்டு பண்ணாரோ அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாக இந்த கட்சி குடும்பத்து கட்சி தான் அப்படிங்கிறத ஒரே வருஷத்தில் நிர்தாரணம் செய்து கருணாநிதி கூச்சப்பட்டு செய்த அரசியல் வாரிசு அரசியலை இப்போ கிட்டத்தட்ட பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுது. வாரிசு அரசியல் தான் செய்கிறோம். யார் வாரிசு? பெரியார் வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு. முதல் ரெண்டு பேருக்கும் வாரிசே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? கருணாநிதி வாரிசு அரசியல் தாங்கிறத ஓப்பனாக, அதாவது பிரதம மந்திரி இங்கே வந்து வாரிசு அரசியலை பற்றி பேசின உடனே நாங்கள் வாரிசு அரசியல் தான் செய்கிறோம் என்று பெருமையாக கூறினார் ஸ்டாலின். உங்கள் அப்பா வீட்டு சொத்தா என்று பேசிய உதயநிதியை பார்த்து அந்த அம்மா கொஞ்சம் டீசென்ட் லேடி, அவங்க வார்த்தை அளந்து பேசுங்க, கண்ணியமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன நம்ம பதில் சொன்னார், யார்கிட்ட எப்படி பேசணும் என்று எங்களுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, அப்படி நாங்கள் செய்வோம். நான் அவருக்கு சில சஜஷன்லாம் கொடுக்கலாம் பார்க்குறேன். ஈவேரா அண்ணா கருணாநிதி யார்கிட்ட எப்படி பேசணும் என்று சொல்லி கொடுத்துருக்கிறார் பாருங்கள். முதல்ல பெரியார் ரம்ஜான் கூடுதலில் என்ன பேசலான்னு பெரியார் சஜஷன் கொடுத்துருக்கார். பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது. மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம். இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு உங்களுக்கு. மைனாரிட்டி மீட்டிங்கில் இதை பேசுவாங்களா? தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் என்ன பேசலாங்கிறத சொல்லியிருக்கார் பெரியார். பறச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கை சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது. பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அதனால வேலையில்லா திண்டாட்டம். அது சசி இல்லை இங்கே, அதை கேட்கலாம். இது இந்த பெரியாரை தான் அவர் சொல்லியிருக்காரு, இவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு என்ன பேச வேண்டும் என்று.
அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய விஷயத்தை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்னையில் ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர்கள் மீது தவறான ஒரு நபர் தாக்குதல் நடத்துகிறாங்க. அதை கண்டிக்கணும் எல்லோருமே. அதை கண்டிச்சுட்டு வரும்போது இவங்க ஒரு அட்வொகேட் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. இதுதான் காமெடி. இதில் இதில் என்னன்னா, இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நேரடியாக ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு கட்சியினுடைய தலைவர், இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்றார். அவர் மேடையில் சொல்றாரு, பார்த்து முறைச்சா 4 தட்டு தட்டணும் அப்படின்னு. இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா, சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா 4 தட்டு தட்டணும். இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்பணும். ஏன்னா பாகிஸ்தான்காரன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், 4 தட்டு அவனை தட்டணும். அதனால இந்த முறைச்சவனெல்லாம் தட்டணும்னு ஆரம்பிச்சா தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இடம் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சானா 2 தட்டு தட்டணும். அங்கே வீரத்தை காட்ட மாட்டாங்க. அப்பாவியா யாராவது ஸ்கூட்டரை உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க. கூட்டமாக 100 பேர் அண்ணன் திருமாவளவங்களோடு போவாங்க. ஒரு தலைவர்னா அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும், கீழே இறங்கி தடுத்திருக்கணும், என்னாச்சுன்னு பார்க்கணும். இது முழுமையாக ஒரு 2-2.5 நிமிஷம் நடக்குது. இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார். அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில போடுறாங்க. தனியார் தொலைக்காட்சியில போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் போடுறேன். உடனே திருமாவளவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து அதை செஞ்சிருக்கிறான். இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலிங்க. இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கேடுது. இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இங்க அரசியல் பண்றாங்க. ஜாதியை வைத்து, அட்டூழியத்தை வைத்து, அடக்குமுறையை வைத்து, வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி. இன்னைக்கு திருமாவளவன் அவங்களுடைய எக்ஸ்பிரஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்க, யாருமே கமெண்ட் பண்ண முடியாது. அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்து போடுறேன்னா கமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நான் சொல்ற கருத்துக்கு நீங்க எதிர்க்கிறீங்களா, கமெண்ட் பண்ணுங்க, பரவாயில்ல. என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா, கமெண்ட் பண்ணுங்க. ஆனா திருமாவளவன் மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார், ஆனா கமெண்ட் டிசேபிள்டு. அப்பனா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும். அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து, பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க. இதை விட வெட்கக்கேடு நான் பார்த்ததில்லை. அதுல 2 பேர் வேலை இல்லாதவங்க கமிஷனர் ஆபீஸுக்கு போய் என் மேல புகார் கொடுக்குற 2 பேர் போறாங்க. உடனே இது RSS Sangh Parivar பின்னார் இருக்குன்னு. திருமாவளவன் அவர்களுடைய ஃபேவரட் என்னன்னா, தமிழ்நாட்டில் சூரியன் கொஞ்சம் அதிகமாக உக்கரமா இருந்துச்சுன்னா RSS இருக்கு, சூரியன் சரியா உதிக்கிறதுக்கு தாமதமாச்சுன்னா RSS இருக்கு, மழை அதிகமாக வந்தால் RSS இருக்கு, மழை கம்மியாக வந்தால் RSS இருக்கு. அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் இந்த அளவுக்கு கீழ்த்திறந்த ஒரு அரசியலாக மாறி இருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நான் பத்திரிகை நண்பர்களை பார்க்க முடியல 3-4 நாளா. இன்னைக்கு பார்க்கறனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன். அதனால் தமிழக அரசு இதை முழுமையா இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அதுல திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யார் நடத்தினாங்களான்னு பார்க்கணும். என் பேரையும் சேர்த்து பார்க்கட்டும். அப்படி நடத்தப்படவில்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கணும். இந்த அநாகரிகமான, அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக RSS, BJP, அண்ணாமலை அப்படின்னு பழி போடுற அந்த வேலையிலிருந்து இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு இதை இன்வெஸ்டிகேட் செய்த பிறகு இது திருமாவளவன் அவர்களால் அவருடைய கட்சி தொண்டர்களால் தான் இது நடத்தப்பட்டதுன்னு ஊர்ஜிதமாக போகுது. அதில் நானும் RSSஓ BJP யாரும் இருக்க போறதில்லை. Drugs controller general of India, அதாவது மருந்தை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு, அவங்க ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த மருந்தை நாம் தயாரிக்கும் பொழுது இந்த மருந்து நம்முடைய காஞ்சிபுரத்திலிருந்து போயிருக்கக்கூடிய மருந்து, அதில் டைஎத்திலின் கிளைகால் அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட் கலந்திருக்கு. அதுதான் விஷத்தன்மையை உருவாக்கி இருக்கிறது. அது எப்பொழுதும் கூட ஒரு மருந்து கம்பெனியில் ரா மெட்டீரியல் பொருட்களை வாங்கும் பொழுது பரிசோதிப்பாங்க, மருந்து செய்த பிறகு பரிசோதிக்க மாட்டாங்க. அதனால் இந்த முறை drugs controller general of India இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஒரு ஒரு மருந்துக்கும் கூட இனி இதை பரிசோதிக்க வேண்டும் என்கின்ற ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதனுடைய பொறுப்பை இந்திய மருந்தியல் ஆணையத்திற்கு நேற்று ஒப்படைச்சிருக்கிறாங்க. எதற்காக நான் அதை சொல்றேன்னாங்க, இந்த காஞ்சிபுரத்தில் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த மருந்து கம்பெனி கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட குவாலிட்டி வயலேஷனை செஞ்சிருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக நிறைய வயலேஷனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதை கண்காணிக்க வேண்டிய தமிழகத்தினுடைய ட்ரக் கண்ட்ரோலர், தமிழகத்தினுடைய ட்ரக் இன்ஸ்பெக்டர், அவங்க யாருமே அந்த மருந்து நிறுவனத்திற்கு சென்று அவங்களுடைய மருந்து நிறுவனத்திற்குள்ள பொருட்கள் எப்படி வாங்குறாங்க, எப்படி தயாரிக்கிறாங்க, குவாலிட்டி கண்ட்ரோல் செக்கு, ஆடிட்டிங் எதுவுமே பார்க்கல. இன்னைக்கு 23 குழந்தைகள் இறந்து மத்திய பிரதேசிலிருந்து SIT சிறப்பு புலனாய்வு குழு தமிழகத்திற்கு வந்த பிறகு இந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோல் எல்லாம் கைது செய்யக்கூடாது என்பதற்காக இவங்க 2 பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் தமிழக அரசு இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் புது புது விஷயங்கள் வெளியே வருவதை வைத்து பார்க்கும் பொழுது இதுல தமிழக அரசுக்கு முழு பொறுப்பு இருக்கு. முதலமைச்சர் அதை பத்தி பேசணும். யாரோ முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு துறை செயலாளர் அதை பத்தி பேசுவது, ஒப்புக்கு சப்பானியாக 2 ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. காரணம், இன்னைக்கு எப்படி கரூர் துயரத்தை பத்தி இத்தனை பேர் பேசுறோம், 41 பேர் இறந்ததை இந்த துயரத்தை பேசிக்கொண்டே இருக்கின்றோம், பேசணும். மத்திய பிரதேசத்துல 23 குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. யாரோ ஒரு தந்தை தாயினுடைய குழந்தைகள், ஆசையாக வளர்த்த குழந்தைகள், குழந்தை பாக்கியமே இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அதை ஏன் நம்ம பேச மாட்டோம்? ஏன் பேச மறுக்கிறோம்? எதற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உட்பட அமைச்சர்கள் எல்லாம் அதை மூடி மறைக்கிறாங்க? அதனால் நிச்சயமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை பற்றி பேசணும், பொறுப்பேற்கணும், அந்த துறையை சுத்தம் பண்ணணும். அந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோலர்ல அனைவரையும் கூட மேல்மட்டத்திலிருந்து யார் தவறு செய்திருக்கின்றார்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்தில் இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் உங்க முன்னாடி சொல்றேன். இந்திய மருந்தியல் ஆணையம், இந்தியன் பார்மகோபியா கமிஷன் ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க இதுவரை நடத்தியிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள்ல தமிழகத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் யாரும் பங்கேற்கல.
இதை ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்றேன், இதை நீங்களும் கண்டுபிடிக்கலாம். இந்திய மருந்தியல் ஆணையம் நடத்தக்கூடிய டெல்லியில் ஒரு மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலருக்கான பயிற்சி வகுப்புக்கு ஒரு மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் போகலினா எப்படி அவங்களுக்கு தெரியும் இந்த டைஎத்திலின் கிளைக்கால் இருக்கு, இதெல்லாம் மாற்றி இருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு? அதனால் தமிழக அரசை பொறுத்தவரை ஏதோ ஒரு மாநிலத்தில் குழந்தைகள் இறந்துட்டாங்க, அதனால் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மருந்தை நம்ம ஊரில் இன்னொரு இடத்துல சாப்பிட்டு நம்ம ஊரில் இது நடந்திருந்தால் நம்ம சும்மா இருப்போமா? அதனால் பத்திரிகை நண்பர்கள் இது இன்னும் தீர உள்ளே போகணும். நீங்கள் தமிழக அரசை பொறுப்பேற்க வைக்கணும், சுத்தம் செய்யணும் அந்த துறையை. இதன் பிறகு இன்னொரு உயிர் இழப்பு நடக்காத அளவுக்கு நம்முடைய நடவடிக்கை இருக்கணும். அதே நேரத்தில் இந்திய மருந்தியல் ஆணையம் நடத்தியிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புக்கு இந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் ஏன் போகலை அப்படிங்கிறக்கான விஷயத்தையும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக பதில் சொல்லணும்.